இன்றைக்கி நம்ம ben samayalல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா sweet Makhana recipe. இந்த sweet Makhana recipe சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது. எலும்புகளை ரொம்ப ஸ்ட்ரென்தன் படுத்தும். இதை எப்படி செய்யலான்றதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். பேன் ஹீட் ஆனதும் இதில் ஒரு ஹாஃப் பட்டர் ஆட் பண்ணலாம். ஹாஃப் பட்டர் ஆட் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் மெல்ட் ஆனதும் மக்கானாவை ஆட் பண்ணிடலாம். மக்கானாவை ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். மக்கானாவை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த கலரில் இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஃப்ரை பண்ணதும் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போது நான் இந்த ஜாகரியை நான் அந்த பேனில் ஆட் பண்ண போகிறேன். இதை பாகு மாதிரி நல்லா காய்ச்சிக்கலாம். அதே பேனை தான் நான் எடுத்திருக்கேன். இப்போது ரெண்டு ஸ்பூன் கீ ஆட் பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் கீ ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஜாகரியை இதில் ஆட் பண்ணலாம். Jaggery ஆட் பண்ணியாச்சு. நல்லா மெல்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த Jaggery நல்லா கரைஞ்சதும் நம்ம மக்கானாவை ஆட் பண்ணலாம். பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துடலாம். ஃபில்டர் பண்ணியாச்சு. இதை நான் மறுபடியும் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம மக்கானாவை ஆட் பண்ணிடலாம். மக்கானாவை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இது கூட நான் கொஞ்சமாக எள்ளு ஆட் பண்ண போகிறேன். இப்போ நான் இதில் ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. Makhana ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுருங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த recipe யை கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. God bless you.